Damaaram சொந்தங்களுக்கு தமிழ் வணக்கம். நான் உங்கள் லூர்துசாமி. நேற்று மிக பரபரப்பாக விஜய் அவர்களுடைய ஒரு பாடல், அவர் இறுதியாக நடித்திருக்கக்கூடிய ஜனநாயகன்ற திரைப்படத்திலிருந்து ஒரு பாடல் வெளியிட்டிருக்கிறாங்க. அந்த பாடல் என்னன்னா, தளபதி கச்சேரி அண்ணன் கச்சேரி அப்படின்ற பாடல் வெளியாயிருக்கு. அந்த பாடலை இசையமைத்திருக்கிறது அனிருத் அவர்கள், இசையமைப்பாளர் அனிருத் அவர்கள் இசையமைத்திருக்கிறார். அந்த பாடலை எழுதினது ராப் பாடகர் அறிவு அந்த பாடலை எழுதியிருக்கிறார். ஆஹ் இசையமைப்பாளர் அனிருத்தும் அந்த நடிகர் விஜய் அவர்களும் அறிவு அவர்களும் மூணு பேருமே சேர்ந்து அந்த பாடலை வெளியிட்டு இருக்கிறாங்க. இன்னைக்கு அவர்களோட ரசிகர்கள் அதை கொண்டா கொண்டாடுறாங்க. அந்த பாடல் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஃபாஸ்ட் பீட்ல இருக்கு, அப்படியே தட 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 தடன்ற மாதிரி. அது இன்னும் புதுசான ஒரு இசை மாதிரி அது தெரியல. ஏற்கனவே அனிருத் அடிச்ச படங்கள்ல இருக்கிற இசை மாதிரியே தான் நமக்கு தோணுது. ஆனா அவர்கள் ரசிகர்கள் அதை கொண்டாடுறாங்க. ஆஹ் அந்த பாடல் வந்துருச்சு, வெளியாயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி அவர்கள் ரசிகர்கள் கொண்டாடுறாங்க. ஆஹ் அதுதான் சூழல். இதுல ரொம்ப முக்கியமா கவனிக்க வேண்டியது என்னன்னா, இந்த கரூர்ல நாற்பத்தி ஒரு பேர் இறந்த அந்த நெரிசடியில சிக்கி இறந்த அந்த சம்பவங்கள்ல ஆஹ் சம்பவத்துல மிக கடுமையாக நக்கீரன் கோபால் அவர்கள் பல குற்றச்சாட்டுகளை ஆஹ் விஜய் அவர்கள் மீது சொன்னார். அவர் வந்து அதை சயின்டிபிக் முறையில சொன்னார், என்னென்ன மாதிரி இருக்குங்கிறதையும் சில விஷயங்களை அவருக்கு கிடைத்த ஆதாரங்களை கொண்டும் சொன்னார். இவர் முத முதல்ல விஜய் திருச்சியில தொடங்கின அந்த தேர்தல் பரப்புரை பிரச்சாரத்துல இருந்து, ஏன்னா அந்த திரைப்பட ஷூட்டிங் வந்து இன்னும் முழுமையா நிறைவு பெறல அப்படின்னு சொல்லப்படுற சூழல்லையே அவர் வந்து தேர்தல் பிரச்சாரத்துக்கு விஜய் அவர்கள் வந்தார். அப்படி வந்து அங்க நடந்த திருச்சியில அவரு வரும்போது நடந்த சம்பவங்கள், அப்புறம் திருச்சிக்கு அப்புறம் அவரு பெரம்பலூர், அரியலூர் பக்கம் அரியலூர்ல போய் பிரச்சனை பிரச்சாரம் பண்ணும்போது ஏற்பட்டது. அதுக்கப்புறம் திருவாரூர், நாகப்பட்டினம், அப்புறம் திடீர்னு கரூருங்கிறத ரொம்ப லேட்டா வச்சிருந்த திடீரென்று திமுக அங்க ஒரு முப்பெரும் விழா நடத்தினாங்கன்ற காரணத்துக்காக உடனடியா அவங்க திடீர்னு பிளான் பண்ணி அவங்க ஷெட்யூல்ல இருந்து மாத்தி அந்த கரூர் நிகழ்ச்சியை அவங்க ஏற்பாடு பண்ணதும், அந்த கரூர் நிகழ்ச்சியில அஹ் கரூருக்கு முன்னாடி நாமக்கல்ல அவர் வந்து அந்த தேர்தல் பிரச்சார பயணம் போகிறப்பையும் அவரு திருச்சியில இருந்து சென்னையில இருந்து திருச்சிக்கு பிளைட்ல வந்துடுறாரு. அந்த கரூர் சம்பவம் நடக்கும்போது திருச்சியில இருந்து எந்த தொந்தரவும் இல்லாம வாகனத்துல அவரு வேகமா ஆஹ் வந்து இதுக்கு ஆஹ் நாமக்கல் வந்துடுறாரு. அவரு நாமக்கல் திருச்சியில இருந்து கூட அவரு அவர் வரும்போது ஒரு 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 சின்ன இது இருந்தாலும் கூட, ஏன்னா இப்ப திருவாரூர் டு நாகப்பட்டினம் போகும்போதெல்லாம் ரொம்ப குயிக்கா போயிட்டாரு. ஒரு அவர் வாகனம் காரு போன ஸ்பீடெல்லாம் எல்லாரும் லைவ்ல நம்ம பார்த்தோம், மிக வேகமா போனுச்சு. அப்படின்னா இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, ஏன்னா திருவாரூருக்கும் நாகப்பட்டினத்துக்கு இருபத்தி நாலு கிலோமீட்டர் தான் இடையில. அந்த இருபத்தி நாலு கிலோமீட்டர் அவ்வளவு வேகமா கடக்கக்கூடிய அந்த இடத்துக்கு பகுதியில போறப்ப மட்டும் ஏதோ மெதுவா இருக்குது அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே பேசிக்கிட்டு இருந்தாங்க. ரொம்ப இது இது ஏதோ திட்டமிட்டு மெதுவா போற மாதிரி இருக்கு அப்படிங்கிற மாதிரிதான் இருந்தது. அதே மாதிரி இவரு நாமக்கல்ல இருந்து திரு திருச்சியில இருந்து நாமக்கல் வந்துட்டு நாமக்கல்ல இருந்து கரூர் போற வரைக்கும் மிக விரைவா போயிட்டாரு. அவருடைய பயணம் கார்ல ரொம்ப வேகமா போயிட்டாரு. அப்ப எந்த தொந்தரவும் ரசிகர்களோட தொந்தரவு இல்லையா என்ற கேள்வி நமக்கு எழும்புது. ஆனா அங்க போய் இவருடைய வாகனம் நிக்கப்பட்டு நிப்பாட்டி வச்சிருக்கிற இடத்துல இருந்து அவரு போறது அங்க இருந்துதான் பிரச்சனையே கிளம்புது. ஏன்னா ஒரு எப்பொழுதுமே ஒரு அமைப்புகள் இருக்குன்னா தலைவர் ஒரு ஸ்பாட்ல வந்து நிக்க போறாருன்னா எல்லாரையும் அங்க போக சொல்லிடுவாங்க, அங்க அவங்க தலைவரை கொண்டு வருவாங்க. இது கட்டுப்படுத்துவாங்க, ரெண்டாம் கட்ட தலைவர்களை இங்க வரக்கூடாதுன்னு சொல்லி கட்டுப்படுத்துவாங்க. அப்படி சொல்லிட்டா யாரும் நவர மாட்டாங்க. இது திட்டமிட்டு எல்லாரையும் இந்த பகுதிகளில் இவர் வராரு அப்படின்னு சொல்லி குமிச்சிட்டு பண்ற மாதிரி இருந்ததாலும் நிறைய குற்றச்சாட்டு சொல்லப்படுது. அப்படிதான் இந்த கரூர்ல நடந்த சம்பவங்கள்லயும் இவர் வந்து இப்ப அது வந்து கோர்ட்ல இருக்கு. ஆஹ் இவரை காவல்துறை வந்து நீங்க முன்னாடியே அங்க அதிகமா கூட்டம் இருக்கு, ஏன்னா இது எல்லாமே எல்லா காணொலிகள்லயும் வந்ததுதான். ஆஹ் கூட்டம் ரொம்ப அதிகமா இருக்கு, நீங்க ஸ்பாட்டுக்கு அந்த ஸ்பாட்டுக்கு போனா அதுக்கு முன்னாடியே பேசுங்கன்னு சொன்னதாகவும் அப்புறம் இந்த மாதிரி நெரிசடி ஏற்பட்டதாகவும் சொல்றாங்க. அது சுப்ரீம் கோர்ட்ல இந்த வழக்கு போயிட்டு இருக்கு, அது அவங்க பாத்துப்பாங்க. இப்ப நம்ம சொல்ல வர்றது என்னன்னா, இந்த இத இதையொட்டி இந்த பாடலொட்டி அதிகமான ரிவ்யூஸ் வரும்போது அந்த ரிவ்யூஸ்ல சொல்லப்படுற விஷயங்கள்ல மிகப்பெரிய கருப்பொருளா இருக்கிறது சிஜி ஒர்க்கு இந்த பாட்டுல பண்ணியிருக்கிறாங்க. சிஜி ஒர்க்கு ஒரு கம்ப்யூட்டர் கிராபிக்ஸ் ஒர்க்கு பண்றாங்க அப்படின்னா அந்த சிஜி ஒர்க்குக்கு ஒரு ரெஃபரல் வீடியோ வேணும். அந்த ரெஃபரல் வீடியோ இருந்தாதான் அதை ஒரு ஆர்ட் மாதிரியோ இல்ல எது மாதிரியோ நீங்க உங்களால செஞ்சுக்க முடியும். அப்படி இருக்கிற சூழல்ல இந்த நக்கீரன் கோபால் அவர்கள் ஒரு மிகப்பெரிய கேள்வி எழுப்பியிருந்தார். இவ்வளவு உனக்கு அறுபத்தி மூணு கேமரா எதுக்கு, ட்ரோன் கேமரா எதுக்கு விட்டுருந்தீங்க, அது என்ன, ஏன் இவ்வளவு ஸ்லோவா வந்தீங்க, நீங்க ஏன் எட்டு எட்டே முக்காலுக்கு நாமக்கல்ல பர்மிஷன் வாங்கிட்டு எட்டு ஐம்பதுக்கு வீட்டை விட்டு கிளம்புறீங்களே என்ன அப்படிங்கிற கேள்வி எல்லாம் கேட்டிருந்தாரு. அது இந்த இந்த பாடல் வெளியிடும் போது அந்த பாடல்ல இவரு விஜயனுடைய பழைய பாடல்கள் எல்லாம் அவர் அந்த அதுல இருந்த கெட்டப்போட இருக்கிறதெல்லாம் ஒரு சிஜி ஒர்க்ல காட்டும் போது பேக்ரவுண்ட்ல ஒரு அந்த கூட்டம் உங்கள் குழுமி இருக்கிறத காட்டுறாங்க. அதெல்லாம் துணை நடிகர்கள் மாதிரி இல்ல, அது இந்த தேர்தல் பிரச்சாரத்துக்காக அவர் பஸ்ல வரும்போது நடந்த அந்த கூட்டங்களோட ஒரிஜினல் வீடியோ மாதிரி இருக்கு, அதை ரெஃபரலா வச்சு இந்த சிஜி எடுத்திருப்பாங்களோ அப்படிங்கிற ஐயத்தை பல ரோஸ்டர்ஸ், அந்த ரிவ்யூ பண்ணக்கூடியவர்கள் அதை கேலி சித்திரமாக அதை இப்ப பேசிக்கிட்டு இருக்காங்க. இது நமக்கும் அப்படிதான் இருக்குது. ஏன்னா நாற்பது நாள் நாங்க சோகத்துல இருக்கோம், துக்கத்துல இருக்கோன்ற ஒரு இந்த சினிமா ஒர்க்கு இதெல்லாம் போய் கூட நின்று பண்ணிருக்கிறது, இதெல்லாம் இதுல அப்பட்டமாக தெரியுது. இப்படிப்பட்ட ஒருவர் வந்து நான் வந்து இப்ப சினிமாவுக்கு எல்லாத்தையும் திறந்துட்டு வரேன், உச்சபட்ச இதை திறந்துட்டு வரேன்னா இது கடைசியா வரக்கூடிய இந்த படத்துல, ஏன்னா அந்த காஸ்டியூமும் பாத்தீங்கன்னா இந்த பாடல்ல அவருக்கு காட்டுறது வெள்ளை சட்டை இது மட்டும்தான், அது மாதிரிதான் காட்டுறாங்க. ஏன்னா அவர் தொடர்ச்சியா இந்த பிரச்சார பயணத்துல எப்போதுமே வெள்ளை சட்டை போட்டிருந்திருக்காரு, ஒரே மாதிரி கலர்ல தான் ஃபேண்ட் போட்டிருக்காரு. நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், அந்த சாண்டல் க கலர் ஃபேண்ட் தான் அவர் தொடர்ச்சியா எல்லா பிரச்சார கூட்டத்திலுமே அவர் போட்டுட்டு வந்திருக்காரு. இது எல்லாமே சந்தேகத்தை வலுப்பெறுது. இது விஜயும் ஆஹ் வந்து ஒரு ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்க அரசியல்வாதி வாதியாக தெரியவில்லை அப்படிங்கிறது தான் ஒரு இந்த தமிழகத்துல ஒரு மாற்றத்தை விரும்பணும் விரும்புற அனைவருடைய கருத்தாகவும் இருக்கிறது. இதை மக்கள் தான் புரிஞ்சுக்கணும். வரக்கூடிய தேர்தல்ல தான் அதுக்கு அவங்க தங்களுடைய கடமையின் மூலமா தெரியப்படுத்தணும். இந்த பாடல் ஒரு வருமான கண்ணோட்டத்தோடு தான் அந்த பாடல் வந்து அவங்க எடுத்திருந்தாலும் இந்த கூட்டத்தோடைய இப்ப ஏன்னா இது சிபிஐல இருக்கு இந்த வழக்கு, அவங்க சிபிஐ தான் அந்த ஃபுட்டேஜ் எல்லாம் எடுத்து இந்த பாடலோட இதையும் எடுத்து அவர்கள் வந்து தெளிவாக இந்த அறுபத்தி மூணு கேமரா ட்ரோன் கேமரா சொல்றாங்களா அதோட ஃபுட்டேஜையும் வாங்கி என்ன உண்மை அப்படிங்கிறத சொல்லணும். ஏன்னா நாற்பது நாள் பேசாதவங்க அவங்க நடந்த பொதுக்குழு கூட்டத்துல பயங்கரமா கண்ணாப்னானு அவங்க அதை அப்படியே கண்கூட பார்த்தது போல நிறைய விஷயங்களை தவெகவினர் பேசுறாங்க, விஜயும் பேசுறாரு. அது உண்மையா என்ன என்பதை வந்து சிபிஐ தான் அதை கண்டு கண்டுபிடிச்சு சொல்லணும். இந்த பாடல்ல இருக்கிறது அந்த ஃபுட்டேஜினுடைய ரெஃபரல்ல எடுத்து இவர்கள் செய்திருக்கிறார்களா இல்லையா என்பதையும் அவர்கள் ப்ரூவ் பண்ணணும். அது நிச்சயமான கடமை. இல்ல அப்படி அதை எடுத்து அவங்க ப்ரூவ் பண்ணியிருந்தாங்கன்னா இந்த படத்தை அவங்க வந்து தடை செய்யணும். விஜய்க்கு மிக தீ ஒரு தீவிரமான தண்டனை, கடின ஒரு அவருக்கு ஒரு பனிஷ்மெண்ட் கொடுக்கணும். இல்ல அவர் அப்படி செய்யலைன்னா அப்படி அப்படி செய்யல அவர் அப்பாவி அப்படிங்கிறத சொல்லணும். இது ஒரு விபத்தாதான் நடந்துட்டு அப்படிங்கிற மாதிரியான தகவல்களை மக்களுக்கு கொடுக்கணும். இது நிச்சயமாக காலம் இதற்கு பதில் சொல்லும். நன்றி.